ஆ, எல்லாருக்கும் பூங்க வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே வைக்கணும் பூவு? தலையில் வைக்கணும். நானா முத்தா கொடு. ஆ, கண்ணாடி. ஐயோ, எல்லாருக்கும் தானே. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஆ, சப்ஸ்கிரைப் பண்ண.
அதெல்லாம் ஆடி வெள்ளிக்கு நம்ம வீட்டுல மீன் வறுவலுங்க. நல்லா கம கமக்க மணமணக்க மீன் வறுவல். ஆ உயிந்து உயிந்து கும்பிடுறாங்களாம்.
அப்புறமா இப்படி திரும்பி வந்து
கற்பூரம் ஏத்தாதே உயிந்து கும்பிடுறாங்க நம்ம அம்மாங்க. இந்த இடம் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா மரம் பாருங்க, ஃபுல்லாக பெரிய மரம், வேப்ப மரம். இங்க வந்து நல்லா
ஒரு ஒரு கண்ணாடி ஒரு கண்ணு
காரத்தை வச்சு
கண்ணில் கண்ணில் கை வச்சுங்கப்பா. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிங்க. ஆடி வெள்ளி ஆடினாலே ஒரு சந்தோஷம் தான், எல்லாரும் சாமி கும்பிட்டுப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளின்றதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாப்பா சவுண்ட் உங்களுக்கே கேட்கும், எப்படி கத்தின்னு இருக்காங்க பாருங்க. இவ்வளோ நேரம் வந்து என்னை அடிச்சுட்டு முடியை பிடிச்சி கோல மாவெல்லாம் கேட்டு வாங்கிட்டு அப்புறம் அப்பா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு ஆடி வெள்ளின்றதுனால நம்ம வந்து நடு வீட்டில் சாமிக்கு வந்து எதனா சமைச்சு வேற வைக்கணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து கோலம் போட்டு போயிட்டு வீட்டில் வந்து மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். மாமாவும் தூங்கின்னு இருக்காங்க, அப்பாவும் கடைக்கு கிளம்பிட்டாங்க, அம்மாவும் வந்து குளிக்க போகிறாங்க. குளிச்சுட்டு வந்தோடனே தான் வந்து கொஞ்சம் வேலை ஆரம்பிக்கும்.
சிவானியா, லலிதா,
பா அவளை விடாதப்பா, கீழே கோலத்தை கழிச்சிடுவா.
என்ன கோலம் போடுறியா நீ?
பா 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 வானாப்பா, ரொம்ப அமக்கலம் பண்ணுவாப்பா அவ.
ஆ,
போலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோலம் போட்டு முடிச்சாச்சு. அப்பாவும் கடைக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து அவங்கள வந்து ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்க கொஞ்சம் ஃப்ரீ ஆவாங்க. இல்லைன்னா அவங்க தாத்தா கிளம்பிட்டாங்கன்னு அதே இதுல தாத்தா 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 என்ன இருக்காங்க.
இந்த புடிமா மாமா, புடிமா ஆ ஆ.
போலாமா தாத்தா கூட? போலாமா தாத்தா கூட? ஆ வாங்க போகலாம்.
நான் லலிதா, காலையிலே செம்ம வேலை போகுது.
என்ன நானா எங்க நானா வேலையா ஆக மாட்டேங்குதுன்னா வீட்டுல கடைக்கு வர வந்துன்னுக்குறாங்கல்ல, அதனால ஒரு சாமான் எடுத்து தேய்க்கிறதா கூட டக்குன்னு கடைக்கு வராங்க.
ஆ,
பாப்பாவும் கூப்பிடுறாங்க, அவங்களும் அழுகுறாங்கல்ல, அவங்களையும் பாத்துக்கணும்ல.
என்ன இப்பதான் சாமானே கழுவுற?
ஆமாப்பா, கழுவிட்டு இருக்கோம். இன்னும் வீடு பெருக்கி வீடு துடைக்கணும். வெள்ளிக்கிழமைனாலே வந்து கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கும்ல நானா நம்ம வீட்டுல.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
ம் இன்னைக்கு
சரி, அப்போ இன்னைக்கும் பன்னெண்டு மணி தான் சாப்பாடு போடுறது.
பார்க்கலாம், பத்தரை மணிக்குள்ள விளக்கு ஏத்திட்டா சாப்பிடலாம், இல்லைன்னா இல்லை.
சரி, சரி, பார்க்கலாம், சீக்கிரம் செய்யுங்க.
சரி தோதோ ஆயிடுச்சு, செஞ்சுனே இருக்கிறேன். அம்மா குளிக்க போயிருக்காங்க, அம்மா குளிச்சுட்டு வந்தாங்களா, அவங்களும் வந்து எதனா கூட செய்வாங்கல்ல. அதனால வந்து பத்தரை மணிக்கெல்லாம் விளக்கு ஏத்திடலான்னு இருக்கோம், பார்க்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த மாதிரி டைமிங்க்கு வேலை முடிக்கிறீங்களா எல்லாரும் மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏழரை பத்தரை மணி வரைக்கும் தான் நம்மளுக்கு நல்ல நேரம். அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நல்ல நேரம். அதுக்குள்ளே வந்து வீட்டில் சாமி கும்பிடலாம், விளக்கேற்றலாம்னு பார்த்துன்னு இருக்கோம். தெரியல முடியுமா என்னன்ட்டு. ஏன்னா கடைக்கும் வரணும், மாமாவையும் பார்த்துக்கணும், பாப்பாவையும் பார்த்துக்கணும், வீட்டில் வேலையும் பார்க்கணும்ல.
கொஞ்சம் ரேர் தான் நம்ம வீட்டில். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா லெமன் சாதம் தான் செய்யலான்னு இருக்கோம். லெமன் சாதம் அப்புறம் வந்து கேசரி உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்யலாம். அம்மா வந்து எப்பயுமே அந்த மாதிரி தான் சாமி கும்பிடுவாங்க. இந்த புரட்டாசி மாதம் ஆடி மாதம் அந்த மாதிரி வந்தாலே அம்மாவுக்கு இதே வேலை தான். சனிக்கிழமை கும்பிடுவாங்க. சனிக்கிழமை கும்பிட்டா புரட்டாசி மாசம்ல, அதனால வந்து அப்போ எதனா புளி சாதம், பொங்கல், லெமன் சாதம் எதனா செஞ்சு வைப்பாங்க. ஆடி மாதம் பிறந்தாலும் அதே மாதிரி தான். இந்த ஆடி முடிகிற வரைக்கும் நம்ம வீட்டில் வந்து எதனா இனிப்பு எதனா செஞ்சு வைப்பாங்க. இல்லைனாச்சும் ஒரு லெமன் சாதம் புளி சாதம் அந்த மாதிரி செஞ்சு வைப்பாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா லெமன் சாதம் தான் செய்ய போகிறோம், கேசரி செய்ய போகிறேன். தொட்டுக்கிறதுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க செய்ய போகிறோம்.
என்ன லலிதா, நான் குளிச்சுட்டு வரத்துக்குள்ளேயே வேலை பிஸியாக நடக்குது போலக்குது.
என்னம்மா? இல்லம்மா, நீங்க தண்ணி ஊத்தி நீங்க குளிச்சுட்டு வரதுக்குள்ள நான் வந்து வீடெல்லாம் பெருக்கிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு சாமி பூ போட்டுடலான்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ முடியல, கடைக்கு வேற வந்துனுக்குறாங்கல்ல, முடியாது.
அதுக்குள்ள முடியவே இல்லை. கடைக்கு வேற வந்து நின்னுட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு கடையும் முக்கியம் இல்ல, அதனால வந்து கடைக்கு வந்து நின்னாங்க.
ஆமாம். ஆ
சரி, ரூம்பு கிச்சன்லாம் பெருக்கி தொடச்சிட்டேன்.
ஆ சரிப்பா.
இங்க வந்து ஹால் ஒண்டி தொடக்கல.
சரி, ஆ
அப்பா வேற வந்து இப்ப பழுப்பு வாங்குறதுக்கோசரம் வந்து போயின்னுக்கிறாருல, அதனால ஆளுங்களை வேற இட்டுன்னு வந்தாரு.
பிஸியாக நடந்துனுக்குது நம்ம வீட்டில் இன்னைக்கு வேலை. நேற்று ரெண்டு நாளாக
ஆமா ஆமா.
என்ன லலிதா அப்படி வலிக்கணுங்கிற, என்ன இருக்குது?
கீழே பாப்பா பேப்பருங்கெல்லாம் கிழிச்சு கிழிச்சு கீழே போட்டுருக்காங்க. அதெல்லாம் வந்து பெருக்கணும்ல, அதனால தீவனிக்கு வேற தண்ணி ஊற்றணும்.
டைம் ஆயினுக்குதுமா,
ஆமா ஆமா, டைம் தான் ஆயிடுது.
பத்தரை ஆயிடுச்சுன்னா அப்புறம் லேட் ஆகிடும். அதோட பன்னெண்டு மணிக்கு தான் செய்யணும்.
ம், பன்னெண்டு மணிக்கு தான்
ஆமாம்.
ஆ ஓகே.
டைம் ஆயிடுச்சுங்க. பாப்பாக்கு வேற தண்ணி ஊற்றணும். அப்படியே பாருங்க டைம்.
டைம் லலிதா பத்தராவுன்னு சொன்ன பத்தாவது போகுது லலிதா. டைம் நான் மாத்திட்டியா?
ஆமா நானா, பன்னெண்டு மணி.
எத்தனை மணிக்கு? பன்னெண்டு மணிக்கு.
வேற என்ன பண்றது,
உன் இஷ்டத்துக்கு மாத்தினா எப்படி இது?
என் இஷ்டத்துக்குல அங்க டைம் ஆகுதுல, முடியல. நானும் எவ்வளவு நேரம் பார்த்து தானே இருக்கீங்க, செஞ்சுனே தானே இருக்கேன்.
சரி சரி. உள்ரூமா இப்போ?
எல்லாம் தொடச்சாச்சுப்பா.
ஆ
உங்க பொண்ணு தொடைக்க விட்டா, அதனால எல்லாம் தொடச்சாச்சு. ஹால் ஒண்டி பெருக்கி தொடைக்கல, அதனால இப்ப தொடைக்கிறேன்.
சரி சரி ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து தண்ணி காஞ்சிட்டு இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ரவை வறுத்துக்கிறேன். ஏன்னா வந்து கேசரி தான் செய்யறேன்னு சொல்லிட்டு இருந்தேன், அதனால ரவை வறுத்துக்கலாம். நல்லா காஞ்சிட்டு இருக்கு. பாப்பாவுக்கு ரவைனாலே ரொம்ப பிடிக்குங்க. ஆனா வந்து ரவை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு, இந்த கேரட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நெய் ஊற்றி உப்பு போட்டு செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. நார்மலாக சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, ரொம்ப எதிர்பார்ப்பாங்க ரவை. கொஞ்சோண்டு நெய் போட்டு தான் நான் வறுத்துக்கிறேன் ரவை. ரவை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதுலேயே வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஏன்னா ரவை எடுத்துட்டு தண்ணி ஊற்றி வச்சா தண்ணி வச்சோம்னா நம்ம ரவை போட்டு இறக்கிடலாம் சர்க்கரை போட்டு. பாருங்க, ஃபுல்லாக ரவை வறுத்தாச்சு.
முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது மூணுத்தையும் வறுத்து எடுத்துக்கிறேன் நான். ஃபுல்லாகவே வறுத்து எடுத்தாச்சுங்க. இது கூட வந்து தண்ணி ஊற்றிடுறேன். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரவை சேர்த்துக்கலாம் அதில். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இதுலேயே வந்து நான் ரவை சேர்த்துட்றேன். ஃபுல்லாகவே ரவை சேர்த்தாச்சு. இப்போ பாப்பா பார்த்தாலும்னா ஒரே அமக்கலம் பண்ணுவா இதை சாப்பிட்றதுக்கு. சிம்மிலே தாங்க வச்சுக்கணும். ஏன்னா சிம்மிலே வச்சுட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றப்போ நீங்களே பார்த்துருக்கீங்க, எங்கள் மாமியார் இப்படி தான் செஞ்சாங்க. எங்கள் சின்ன மாமியார் அதே மெத்தடில் தான் நானும் செய்கிறேன். சக்கரை போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து எங்கள் சின்ன மாமியார் வந்து இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் வந்து நிறைய கமெண்ட்ஸில் சொல்லிட்டு இருந்தீங்க, அக்கா உங்கள் மாமியார் செய்கிற மாதிரி தான் செய்யணுன்ட்டு. அதே மாதிரி தான் செய்கிறேங்க. ஏன்னா இது சாமிக்கு செய்யறதுனால நம்ம வந்து இனிப்பெல்லாம் பார்க்க முடியாது. நார்மலாக நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் இனிப்பு பார்க்கலாம். ஆனால் நான் இனிப்பு பார்க்கல, அப்படியே தான் செஞ்சுட்டு இருக்கேன். இது கூட வந்து நான் கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன், முந்திரி திராட்சையும் போட்டுக்கிறேன். சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. கூட இந்த முந்திரி திராட்சை போட்டுக்கிறேன் நான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கேசரி ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம் வாங்க. நம்ம
ம் என்னம்மா போட்டோமா?
பூ போட்டீங்க பழுகுது சாமிக்கு. என்னம்மா விநாயகரப்பா அழகாகிறாரு. அவர் எப்பயுமே அழகுதா இருந்தாலும்.
ஆ, அவரு அவரு அழகு குட்டிமா அவரு.
ஆ பாருங்க, நம்ம வீட்டு பூஜாரங்க. இதெல்லாம் என்ன திங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து கருப்புரம், சந்தனம் அதெல்லாம். இவர் வந்து கிச்சா கிருஷ்ணர், ஸ்ரீவாணி கிருஷ்ணர் இவர். பாப்பா படத்துக்கும் பூ வச்சாச்சு, தாத்தா படத்துக்கும் பூ வச்சாச்சு, ஃபுல்லாகவே வச்சாச்சுங்க.
முருகருக்கு ஒரு ரோஸ் வச்சிருமா பாருப்பா.
பாருங்க, இதுதாங்க நம்ம வீட்டு பூஜை அறை.
ஆ.
ஸ்ரீவாணி சாமி விழுந்து கும்பிடுறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்ம ஆடி மாதம். ஆனால் இந்த மாதிரி தான் சாமி கும்பிடுவோம். வார வாரம் எதனாச்சும் செஞ்சு வச்சுட்டு தான் சாமி கும்பிடுவோம். இங்க பாருங்க, பாப்பா அதுக்குள்ளே எழுந்து ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு வந்து விளையாடுறாங்க. ஸ்ரீவாணிமா யாருக்குமா அது உண்டா? ம் சரி, தலையெல்லாம் வாரிக்கலையா நீங்கள்? பாப்பாக்கு இன்னும் தலையெல்லாம் வரலங்க, டைம் ஆயிடுன்ட்டு. அதுக்குள்ளே பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா தலையை துவைச்சிட்டு எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
சிவானி ஹாய் சொல்லு எல்லாருக்கும். அங்க பாரு.
இங்கே பார்த்து ஹாய் சொல்லுங்க. ஆ போங்க. ஸ்ரீவாணிமா எங்க வருது தங்கம்? கோவிலுக்கு வருதா?
கோயிலுக்கு வருதாம்மா?
கோயிலுக்கு தான் வர்றான். ஆ ஆ சொல்லு, ஊ சொல்லு, ஊ சொல்லு, ஊ ஊ.
சாமி கும்பிட வரீங்களா? இப்பதாங்க அம்மா வந்து சந்தோஷமா ஹாப்பியா இருக்காங்க. ம், ஸ்ரீவாணி அவங்க தங்கம் வந்து அவங்க தங்கத்தை வந்து கோவிலுக்கு இட்டுன்னு வந்திருக்காங்க, சாமி கும்பிட வந்திருக்காங்க. ஐயோ சாமி கும்பிட்றாங்கம்மா.
எங்க அப்புறமா இப்படி திரும்பி வந்து போகணும்.
ஆ உயிந்து உயிந்து கும்பிட்றாங்களா? உன்ன கற்பூரம் ஏத்தாதே உயிந்து கும்பிட்றாங்க. அம்மா முடி தள்ளுங்கம்மா. ஸ்ரீவாணிம்மா முடி தள்ளுங்க,
முடி தள்ளு, முடி தள்ளு, முடி தள்ளு.
முடி தள்ளுங்க. ஆ தள்ளிட்டாங்க. நம்ம அம்மாங்க இங்கே கேட் பூட்டிட்டு இருக்கு. கேட் பூட்டிட்டு இருக்கிறதுனால திறக்கல. சாவி வந்து அந்த ஆயா வச்சுட்டு இருக்காங்க, பூஜை பண்றாங்க.
தூக்கிறேன், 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 இரு.
அதனால அவங்க கிட்ட தான் இருக்கு. நம்ம அனாவசியமா திறக்கூடாதுல சாமி கதவை. இப்படி எங்க வந்து வரீங்க ஆயா பேத்தியும்?
அங்க நாகாலம்மா கோயில் இருக்கு மரத்தாண்ட, அது யாரும் கும்பிட வேண்டியதுதான்.
ஸ்ரீவாணியை தூக்கின்னு வராங்க அம்மா.
ஆ இந்த கல்லுங்கள்ல நடக்க முடியல. ஆயாவ இல்லைனானா ஸ்ரீவாணிமா
அப்ப இறங்கி விட்டுருங்க பாப்பாவை,
நம்மளுக்கே குத்துத, பாப்பா குத்தாத.
அவளுக்கு குத்தாதுமா.
ஆ ம் வாமா,
இங்க நாகாலம்மா சாமிங்க.
கையெத்துக்குங்க சாமி
மறக்காம பாப்பா ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. சாமி கும்பிடுறாங்க. தங்கங்க, தங்க பிள்ளைங்க இது. ஆ புத்தி போட்டுக்குங்க.
புத்தி போட்டுக்குது. அப்படி இல்லை நானா இங்க பாரு.
ஆ கீழே உழுந்து கும்பிடுங்க. ஆ அம்மா தோப்புக்காரனை போடுறாங்கம்மா.
ஆ தூக்கணுமா
அவங்க ஆயா உழுந்து கும்பிடணும்மா, தூக்கினம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து வீட்லேயும் சாமி கும்பிட்டாங்க, கோவிலாண்டே வந்து சாமி கும்பிட்டாங்க. போலாமாம்மா வீட்டுக்கு?
போலாமா?
வீட்டுக்கு போலாமா? வானான்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த இடம் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா மரம் பாருங்க, ஃபுல்லாக பெரிய மரம், வேப்ப மரம். இங்கே வந்து நல்லா காற்று வந்து உசு உசுன்னு அடிக்கிறதுனால இங்கே வந்து ஆடுங்கெல்லாம் வேற கட்டி வச்சிருப்பாங்க, மாடுங்கெல்லாம் போயிட்டு வந்துருக்கிறதுனால பாப்பா வந்து வேணான்னுவாங்க. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க. அப்பா கூட்டிட்டு இருக்கு பாருங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்றேங்க.
ஹாய் சொல்றா.
எல்லாருக்கும் ஒரு ஹாய்.
என்னப்பா சாமியும் கூப்பிட்டுட்டீங்க, இப்போ என்ன பண்ணுகிற?
லெமன் சாப்பாடுப்பா அம்மா செஞ்சாதான் சூப்பராக இருக்கும்.
ஆமாவா?
அதனால க இங்கே
என்னம்மா
என்ன நைனா,
பாருங்க, இவ்வளோ பாருங்க.
லெமன் சாப்பாடு செய்யாம நீ என்ன பண்ணுகிற?
மாவு கொஞ்சம் இருக்கு நைனா, அது வெங்காயம் பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு சாப்பிட்லான்ட்டு வெங்காயம் அரிஞ்சுன்னு இருக்கிறேன்.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம், பசி எடுக்குது இல்லை,
சரி, அதுக்கு இப்போல்லாம் ஆ சரி ஓகே. இவ லெமன் புஞ்சின்னு இருக்காள,
அவ பிழிஞ்சுன்னு இருக்கிறா, அது சாப்பிட்டுட்டு தான் அது தாளி.
ஸ்ரீவாணி உனக்கு ஹெல்ப் பண்ணுகிறாளா?
ஆம்பா ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க, அப்படியே வச்சு பிசுக்கணும். இப்போ நான் எங்கேருந்து போகிறது? அது
சீக்கிரம் சீக்கிரம் பிசுக்கு. அது மாதிரி எத்தத்து குத்துன்னு இருக்கா பாரு ஸ்ரீவாணி. ஸ்ரீவாணி
அவளுக்கு தெரிஞ்சிடும் பண்றது. ம் ம்
எத்தத்து குத்துன்னு இருக்கா.
சரி ஆ காட்டு.
சரி ஆ காட்டு.
அவ உஷாராயிட்டா.
மா வைக்காத குழந்தைக்கு.
இல்லம்மா வைக்கலம்மா.
தலைக்கு வேற தண்ணி ஊற்றி இருக்கிறோம், குழந்தைக்கு வைக்காத.
ஆமா, கோல்ட் ஆயிடும். ஏய் நல்லா வருது லலிதா இதுல ஜூஸு.
ம்
ஏய் அம்மா இங்க பாரு, அவ எலு எலுமிச்சம்பழம் சாப்பிட்றா.
என்ன லலிதா மொத வாங்குற ஜூஸ் எல்லாம்
சாப்பிடலம்மா, அதில் ஜூஸ் இருக்குதா இல்லையான்னு பார்க்குறேன்.
ஐயோ
இருக்கும். நீ உனக்கு அதெல்லாம் நான் உனக்கு தேவையில்லாது, நீயும் அதெல்லாம் இது பண்ற. ஜூஸ் இல்லாத இருக்கும், எலுமிச்சை பழத்துல ஜூஸ் வராத இருக்கும்.
ஆ வருதுமா.
ஆ பின்ன இருக்குதா இல்லைன்னு நீ என்ன தாராய்ச்சி பண்றது?
மாமா இங்க பாரு சாப்பிட்றா.
லல்லி
இல்லைம்மா, நான் சாப்பிடணும், உங்களுக்கே தெரியல.
மொத வாங்குற
பாருங்க கோவத்துல நான் நான் மாட்டி விட்டுட்டு. நானா உனக்கு வேணுமா? உனக்கு வேணா? வேணாம்ல, வேணா புளிக்கும். ஆ எல்லாருக்கும் பூங்க வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே வைக்கணும் பூவு? தலையில் வைக்கணுமா? நானா முத்தா கொடு. ஆ கண்ணாடி. ஐயோ எல்லாருக்கும் தானே. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.
அம்மா இது போதுமா? இன்னும் பிழியணுமாம்மா?
போதும் ஆட்டம் இல்லைன்னா இப்போ இன்னும் ஒரு ரெண்டு காய் எடுத்துக்கோ.
போதும். ம் சரி.
வெளியே போட்டுருந்தோம் நானா.
ஆயா
நானே கொஞ்சம் அவளுக்கு உடம்பு இதுவாக இருக்கு, சளி பிடிக்கும்ட்டு எண்ணெயில் வதக்கிட்டு போடுவேன்.
ஆ
வெங்காயம் பச்சை மிளகா.
எங்க பண்ணு?
குப்பியில எத்தனை போய் போட சொன்னதுனால போயின்னு இருக்கா வெளியே.
ஐயோ அங்க பாரு மாமா, குப்பையில போறதுக்கு போய் நல்லா பாருங்க.
எங்க நானா போடணும்? ஆ வா இரு, நான் வரேன் இரு. ஆயா திறக்கிறேன், கேட்டு திறக்கிறேன் இரு. அங்கல்ல நானா? ஆ போ போ. ஆ அதான்.
போலாமா?
ஐயோ ஐயோ, என்னம்மா துணி காய வச்சிட்டியா?
இந்த காய வச்சுன்னு இருக்கம்மா. பாப்பா வேற வந்து அமகலம் பண்ணின்னு இருக்கா. கீழே அங்க பாருங்க பெருக்கின்னு இருக்காங்க அவங்க வந்து.
தங்கம் தங்கம் என்ன பண்ணுறீங்க? ஆ வழக்கு வழக்கு தள்ளு தள்ளு தள்ளு. மாடி தள்ளுறீங்களா? ஆ சரி தள்ளுமா, நல்லா தள்ளுடி தங்கம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மீன் வறுவல் வறுத்தெல்லாம். ஆடி வெள்ளிக்கு நம்ம வீட்டில் மீன் வறுவலுங்க. நல்லா கம கமக்க மணமணக்க மீன் வறுவல். ஆ ஆயாதான் வா
ஆயாவா அவங்க அம்மாவை? அவங்க அம்மாவை ஆயா ஆயா சொல்லாத இந்த ஆயா சொல்லிட்டா என்ன ஆயா ஆயான்னுக்கிற அவங்க அம்மாவையும்.
லலிதா இல்லைன்னா ஆயா, லலிதா இல்லைன்னா ஆயா. அம்மா என்ன ரெடி ஆயிடுச்சா மீன் வறுவல்?
இந்தாம்மா ரெடி ஆயிடுச்சுமா, எடுத்துட்டு இருக்கிறேன் நானா.
அங்க பாருங்க குழந்தை எப்படி உக்காந்துட்டு இருக்கு பாருங்க.
எங்க உக்காந்துக்குது?
அப்பாவி புள்ள.
லலிதா, என்னம்மா பசி எடுக்குது?
ஆ அப்பா வர வந்துட்டாருமா.
பசி எடுக்குதா அப்பா?
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம், சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களா? நல்லா இருங்க.
அம்மா இப்பதான் வெங்காய தோசை சுட்டு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம்.
உன்னை கேட்கல லலிதா, அங்க நம்ம ஃபேமிலி நம்ம.
ஆ சரி.
எண்ணெய் ஊற்றிட்டாங்க. ஆ சரிங்கம்மா.
கடலப்பருப்பு கலக்கா கடுகு போட போகிறேன்.
கடுகு போட்டாச்சு. ஆ காஞ்ச மிளகா.
இதோ காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, லெமனு பிழிஞ்சு வச்சுக்கிற லெமனு.
ஆ ஊற்றிக்கோமா,
இதில் உப்பு மஞ்சாத்தூள் போட்டுருக்குறேன்.
போட்டுங்க.
ஆ கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு இறக்கிட வேண்டியது தான். கொதிக்கெல்லாம் வைக்கக்கூடாது அது,
இது ஏன்னா கை வலிக்குங்க அம்மாக்கு. அங்கே பாருங்க, அது கலரிக்கினே இருப்பாங்க அம்மா.
ஏன்னா கொதிக்கக்கூடாது அது.
என்னம்மா நான் வருதாக்குள்ள கா போட்டுக்கிறாங்க.
அவன் ஓன ஓனன்னுக்கிறான். அதை பாருமா, தட்டை பாருமா.
ஐயோ ஐயோ,
அதனால சாப்பாடு போட்டு சரி அதுக்குள்ளே நீ அதுக்குள்ளே நீ வருவேன்னு பார்த்து பாருமா.
அது கூட சின்ன தட்டா பாருங்க.
கலாரி குத்துங்கம்மாம்மா, குழந்தைக்கு பசிதாம்மா.
கலருங்க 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 போட்டு கலருங்க. ஐயோ இவருங்க தங்கம் தட்டு எடுத்துன்னு உக்காந்துருக்குறாங்க, காதை நோண்டிக்கின்னு.
காலை கூட வைக்கலம்மா நானு.
ஐயோ
நானா பசிக்குதா?
அது போதுமா?
ஆ ஆ
கலக்கா பருப்பு எப்படி சப்ளாங்கல் போட்டுன்னு உட்காந்து இருக்கா பாருங்க.
நாங்கள் சொல்லியே கொடுக்கல, சப்பா மலை போட்டுன்னு உக்காரு, அது இப்படி உக்காருமா அப்படி உக்காருமான்னு.
கியா கியா குருவினா
ஏம்மா உப்புக்கு தான் பா, உனக்கு மிளகா இல்லாத போடுறேன். ம் ம் போதுமா? ஆ சரி, தாத்தா போட்டா. ம்
வாயத்தை வந்து பேசேன் பாப்பா. ஐ ஐ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க தாத்தா கூட சாப்பிட்டு இருக்காங்க.
ஆ கை வைக்காது.
அவங்க தாத்தா வந்துட்டாலே போதும்.
உருளைக்கிழங்கு வச்சுக்கிட்டா.
அம்மா உருளைக்கிழங்குல மீன் வருவது.
ம் ஆ மீன் வரவல்.
ம் உருளைக்கிழங்குன்றீங்க.
ஆ
கூப்பிடுங்க.
ஆ வாங்க.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
கூப்பிடு கூப்பிடு. குழந்தையெல்லாம் தட்டு தூக்க முடியல, அதனால நான் இந்த கையில் பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
அது எவ்வளவு தெளிவு பாருங்க.
ஆ வாங்க, நம்ம வீட்டில் மீன் வரவல் லெமன் சாதம்.
ஆடி வெள்ளி எதுவுமா யாருன்னா மீன் வறுவல் சாப்பிடுவாங்களா?
ஏம்பா ஆடி மாசம்னா என்ன, மாரியத்தாக்கு கூழ் ஊத்துறனால கருவாடு குழம்புனா தான் நம்ம ஏத்துக்குவாங்க.
ம். என்னம்மா? ஆ
வெறும் லெமன் சாப்பாடு சாப்பிட்டா ஓகேவா?
ஆ உருளைக்கிழங்க தான் மீன் வறுவலுன்னு சொன்னாருக்கா. ஏய் லலிதா, இங்கே பாரு. ஐயோ முத்தா. ம் ஓகே.
ஆயா செஞ்சது நல்லா இருக்குமா? ம்
நல்லா இருக்கா நைனா? Thank you.
ம் ஆயா செஞ்சது நல்லா இல்லாத போகுமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாக்கும் வேற தூக்கம் வந்துச்சு, அவங்க தண்ணி ஊற்றணும் தூக்கம் வந்துச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து ஆடி வெள்ளி வந்து சூப்பராக கும்பிட்டோம். அம்மா வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் நான் கல்யாணம் ஆகாத முன்னாடியே இப்படிதான் செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் கல்யாணம் ஆகி இப்படிதான் செஞ்சுட்டு இருந்தாங்க. வெள்ளிக்கிழமைனா ஆடி மாதம் வந்து எல்லா கிழமையும் விட்டுருவாங்க. அந்த வெள்ளிக்கிழமை வந்து எதனாச்சும் ஒன்று செஞ்சு வச்சிடணும் அவங்களுக்கு நடு வீட்டில். இல்லைன்னா அது மனசு கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு சந்தோஷமா இருப்பாங்க, ஏன்னா காலையில நான் கேசரி செஞ்சு வச்சிட்டேன்ல, அதனால இன்னைக்கு சந்தோஷம்.
போட்டு போட்டுக்கோ. சந்தோஷம்தான், சந்தோஷம் இல்லாத இருக்குமா?
அதனால இது பாருங்க, இது ரெண்டாவது சா சாப்பாடு.
போட்டாங்க.
காலையில தோசையும் சாப்பிட்டோம், இது ரெண்டாவது அம்மா லெமன் சாப்பாடும் செஞ்சுட்டாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்
பெல் பட்டன் மெ மெயினாக அழுத்துங்கம்மா.
இது பெல் பட்டனுன்னா வந்து சப்ஸ்கிரைபர் தாங்க சொல்கிறாரு
சாப்பிடலாம்.
சப்ஸ்கிரைப்.
அவரு.
பேசினே இருக்கும் போது சைடு கேப்ல பாருங்க என்ன
இல்லை பாரு பாரு, இது பாரு, இது பாரு.
அது மிளகா என்ன வச்சுட்டு போறாம்மா குழந்தை.
அப்பா அப்பா அப்பா
ஒன்னும் ஆகாதும்மா உங்க பேத்திக்கு,
அம்மா பேசினே இருக்கும்போது பாருமா.
அதோ ஐயோ ஐயோ கையில இந்த மிளகா இது.
ஒன்னும் ஆகாது உங்க பேத்தி. அப்படிதாங்க, அவளை எதனா ஒரு சின்ன ஆக்டிவேஷன் பண்ணாலும் அம்மா இப்படிதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் போட்டுருங்க.
அப்பதான் வந்து நம்ம போற வீடியோ தொடர்ந்து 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 உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஆஹ் லட்டு பண்ற சுட்டியும் பார்க்கலாம், நாங்க பண்ற சமையலும் பார்க்கலாம், நாங்க பண்ற ரகலையும் பார்க்கலாம். ஓகே பாய் உங்களுக்கு பாய் சொல்றேமா.
பாய் மாமா, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
பாய்.
முத்தா குத்துரு, முத்தா குத்துரு, அவங்களுக்கு இப்படி குத்துரு. ஆ ஆ
ஆ மொத்தம்.
ஆ, ஒரு ஒரு
கண்ணை வச்சிரு, கண்ணை வச்சிரு.
ஐயோ ஐயோ இங்க
ஐயோ, கல்லை வச்சுக்கினா, கல்லை வச்சுக்கினா,
கண்ணடி, ஒரு கண்ணு.
கண்ணில் வச்சுக்கணும் காரத்தை.
கல்லை வச்சுக்கினா.
ஆ, ஓகே ஓகே Okay okay.
பாருங்க, உங்களுக்கு முத்தா கொடுக்கறதுக்கு பதிலாக கண்ணில் காரத்தை வச்சேன்.
கண்ணில் கண்ணு கண்ணில் கை வச்சிங்கப்பா.